சர்க்கரை நோயை 3 மாதத்தில் கட்டுக்குள் கொண்டு வர 5 ரகசிய உணவுகள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சர்க்கரை நோயால கஷ்டப்படுற பலருக்கும் ஒரு நல்ல செய்தியுடன் வந்திருக்கேன். உங்க சர்க்கரை அளவை வெறும் 3 மாசத்துல கட்டுக்குள் கொண்டு வர உதவும் 5 அற்புதமான சில பேர் அறியாத ரகசிய உணவுகளை பத்தி தான் பார்க்க போறோம். தயாரா? வாங்க பார்க்கலாம். சர்க்கரை நோயை 3 மாதத்தில் கட்டுக்குள் கொண்டு வர 5 ரகசிய உணவுகள். முக்கியமா ஒரு விஷயம், இந்த உணவுகள் உங்கள் மருத்துவ ஆலோசனை மற்றும் மருந்துகளுக்கு மாற்று கிடையாது. இதெல்லாம் துணை உணவு தான். நம்பர் 1, வெந்தயம். இது வெறும் தாளிப்பு பொருள் அல்ல. வெந்தயத்துல நார்சத்து அதிகமா இருக்கு. இது சர்க்கரை அளவை மெதுவாக்கி இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்தும். இரவுல ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை தண்ணீர்ல ஊற வச்சு காலையில வெறும் வயிற்றுல அந்த தண்ணீரோட வெந்தயத்தை சாப்பிடுங்க. ரகசியம் நம்பர் 2, பாகற்காய். கசப்பா இருந்தாலும் இதன் சக்தி அபாரமானது. பாகற்காயில இருக்க செரான்டின் மற்றும் பாலிபெப்டைட் பி சர்க்கரை அளவை குறைக்க உதவும். வாரம் ஒரு முறையாவது பாகற்காயை பொரியலாகவோ அல்லது சாறாகவோ எடுத்துக்கோங்க. மூன்றாவது உணவு லவங்கப்பட்டை. ஒரு சின்ன பட்டை தான், ஆனா அதுல பெரிய மாற்றம் உண்டு. இது இன்சுலின் உணர்திறனை அதிகரித்து குளுக்கோஸ் அளவை சீராக்க உதவும். தினமும் காலையில ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீர்ல 1/4 ஸ்பூன் லவங்கப்பட்டை தூளை கலந்து குடிங்க. நான்காவது நம்பர் கருவேப்பிலை. நம்ம சமையல்ல ஒதுக்குற இந்த கருவேப்பிலையில் பல மருத்துவ குணங்கள் இருக்கு. இது கார்போஹைட்ரேட் செரிமானத்தை குறைச்சு சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கும். காலையில வெறும் வயிற்றுல 8-10 கருவேப்பிலை இலைகளை மென்று சாப்பிடுங்க. ஐந்தாவது ஆளி விதைகள், அதாவது ஃபிளாக்ஸ் சீட்ஸ். சின்னஞ்சிறு விதைகள் தான், ஆனா பெரிய பலன்கள் இதுல இருந்து கிடைக்கும். இதுல ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், ஏராளமான நார் சத்தும் இருக்கு. இது இரத்த சர்க்கரை அளவை நிதானப்படுத்தி இன்சுலின் சுரப்பை மேம்படுத்தும். தினமும் ஒரு ஸ்பூன் ஆளி விதையை வறுத்து பொடிச்சு சாலட் அல்லது ஸ்மூதியில சேர்த்து சாப்பிடலாம். நினைவுல வச்சுக்கோங்க, உணவு மற்றும் உடற்பயிற்சி மற்றும் மருத்துவ ஆலோசனை இதெல்லாம் சேர்த்தாதான் ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும். இந்த 5 ரகசிய உணவுகளும் உங்கள் தினசரி உணவில் சேர்த்து சீரான உடற்பயிற்சி செஞ்சு உங்க மருத்துவரை தவறாமல் அணுகி ஆலோசனை பெறுவதன் மூலம் 3 மாதத்திற்குள் உங்க சர்க்கரை அளவை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட உங்க நண்பர்கள், உறவினர்களோடு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.